என் அன்பிற்கினிய அருள் தந்தையர்களே, இருபால் துறவியர்களே, சகோதர சகோதரிகளே, இப்புதிய ஆண்டின் முதல் வெள்ளிக்கிழமையன்று இயேசுவின் திருஇருதய ஆண்டவரை நோக்கி வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் அன்போடு இத்திருத்தலத்திற்கு வரவேற்கிறேன். இந்நாளிலே இந்த ஆண்டு முழுவதற்கும் தேவையான அருள் நலன்களை தேடி வந்துள்ள உங்களுக்கு நீங்கள் எந்தெந்த வேண்டுதல்களோடு வந்திருக்கிறீர்களோ அந்த வேண்டுதல்களையெல்லாம் இயேசுவின் திரு இருதயம் உங்களுக்கு அருள வேண்டும் என்று உங்களுக்காக இந்த திருப்பலியை ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் திரு இருதயம் இறைவனுடைய அன்பின் அடையாளம். இயேசுவின் திரு இருதயம் இறைவனின் ஆற்றலின் அடையாளம். இயேசுவின் திரு இருதயம் அனைவரையும் ஈர்த்து கொள்ளுகிற இதயம். இயேசுவின் திரு இருதயம் எவரையும் புறம் தள்ளாத இதயம். இயேசுவின் திரு இருதயம் மற்றவர்களுக்காக தன்னையே வழங்கி கொண்டிருக்கிற இதயம். எனவே இந்த இதயத்தின் அன்பும் ஆற்றலும் அருளும் உங்களுக்கு இந்த ஆண்டு முழுவதும் குறைவின்றி கிடைக்க நான் மன்றாடுகிறேன். இன்றைய நாளிலே இரண்டு வாசகங்களும், முதல் வாசகம் நற்செய்தி வாசகம் ஆகிய இரண்டு வாசகங்களும் நமக்கு ஒரு மைய கருத்தை முன்வைப்பதை நாம் பார்க்கிறோம். அதுதான் மெஸ்ஸியா என்ற மைய கருத்து. திருத்தூதர் யோவான் நற்செய்தி நூலை எழுதியவர். அவரே மூன்று மடல்களையும் எழுதியிருக்கிறார். யோவான் திருமடல் ஒன்று, இரண்டு, மூன்று. அதிலே முதல் திருமடலிலே யார் பொய்யர்கள் என்பதற்கு ஒரு விளக்கம் கொடுக்கிறார். முதலிலே அவர் பொய்யர்கள் என்று அடையாளப்படுத்துவது, கடவுளை அன்பு செய்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு தன்னுடைய சகோதர சகோதரிகளை யார் வெறுக்கிறார்களோ அவர்கள் பொய்யர்கள் என்று சொல்லுகிறார். கடவுளை அன்பு செய்து கொள்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு சகோதர சகோதரிகளை வெறுப்பவர்கள் பொய்யர்கள்.
இரண்டாவதாக, யார் இயேசு கிறிஸ்துவை மெசியா என்று ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்கள் பொய்யர்கள். நாம் இந்த இரண்டாவது விளக்கத்திற்கு மட்டும் வருவோம். இயேசு கிறிஸ்துவை யார் மெசியா என்று ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்கள் பொய்யர்கள். அதுதான் நம்மை அனைவரையும் கூட்டியிருக்கிறார். இங்கே இருக்கிற நாம் அனைவரும் இயேசு ஆண்டவர் நமது மெசியா. மெசியா என்ற எபிரேய சொல்லிற்கு மீட்பர் என்பது பொருள். நம்மை மீட்கின்ற கடவுள் என்பது பொருள். அவர் நம்மை எதனில் இருந்தெல்லாம் மீட்கிறார் என்பதுதான் மிக முக்கியம். நம்மை ஆட்டி படைக்கிற நோய்கள், பேயின் சக்திகள், தீய இருள் சக்திகள், பொருளாதார பிரச்சனைகள், சமூக பிரச்சனைகள், ஆன்மீக தொல்லைகள், இத்தனையிலும் இருந்து மீட்கக்கூடியவர் ஒருவர்தான். ஒரு பொருளாதார நிபுணர் இருக்கிறார் என்று சொன்னால் உங்களுடைய பொருளாதார பிரச்சனைகளிலிருந்து உங்களை நீக்க முடியும். ஒரு உளவியல் அறிஞர் உங்களை உளவியல் பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்ற முடியும். ஆனால் ஒருவர் அனைத்திலுமிருந்தும் காப்பாற்றக்கூடியவர் என்று சொன்னால் அவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். காரணம் என்ன? அவர் கடவுள். அவர் கடவுளாக இருப்பதால் அனைத்தையும் செய்யக்கூடிய ஆற்றல் படைத்தவர். இந்த உலகில் உள்ள அனைத்தும் அவருடைய ஆற்றலுக்கு அடிபணியக்கூடியவை. அவர்தான் இந்த உலகை படைத்தார். சந்திரனை படைத்தார், சூரியனை படைத்தார், விண்மீன்களை படைத்தார், கடலை படைத்தார், தரையை படைத்தார், விலங்குகளை படைத்தார். இவருடைய இந்த படைப்புகளிலிருந்து அவர் படைத்த மனிதனாகிய நமக்கு வருகிற தொல்லைகளை எல்லாம் நீக்கக்கூடிய ஆற்றலும் அவருக்கு மட்டுமே இருக்கிறார். எனவே இவர்தான் மெசியா. மெசியா தான் நம்மை அனைத்து துன்பங்களிலிருந்தும் நம்மை காப்பாற்ற முடியும். இந்த நம்பிக்கை பழைய ஏற்பாட்டிலே இருந்தார். இவர் ஒரு அரசியல் மெசியாவாகவும் இருப்பார், அரசியல் அடிமைத்தனத்திலிருந்தும் மீட்பார் என்று பழைய ஏற்பாட்டு மக்கள் நம்பினர். அதனால்தான் வரப்போகிற மெசியா தாவீதின் வழி வருபவராக இருப்பார் என்று நம்பினார்கள். ஆண்டவர் இயேசுவும் அந்த தாவீதின் குலத்திலே, யூதா குலம்தான் அரசுரிமை ஆற்றுகிற குலம். எனவே அந்த யூதாவின் குலத்தில் வந்த ஜெசேயின் மகன் தாவீது, தாவீதினுடைய வழித்தோன்றலாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருகிறார். அதனைத்தான் மத்தேயு நற்செய்தியாளர் தருகிற மூதாதையர் பட்டியல் நமக்கு சொல்லுகிறது. எனவே ஆண்டவர் இயேசு இந்த ஆட்சி உரிமையோடு அரசியல் உரிமையையும் பெற்றுள்ள மீட்பராக வருவார் என்ற நம்பிக்கை இருந்தது. எனவே அவர் அப்படி வந்தார். ஆனால் ஆண்டவர் இயேசு தன்னை ஒரு அரசியல் மெசியாவாக மட்டும் உணர்ந்து கொள்ளவில்லை. அவர் எல்லாவற்றிற்கும் மேலாக உலக இரட்சகராக, உலக மீட்பராக மாறியிருக்கிறார். காரணம், அதுதான் அவருடைய நோக்கம். தந்தையாம் இறைவன் ஒரு நாட்டை மீட்டு தருவதற்காக இயேசுவை அனுப்பவில்லை. உலகம் முழுவதையும் மீட்டு தந்தையின் திருப்பாதத்திலே ஒப்படைப்பதற்காகத்தான் ஆண்டவர் இயேசுவை அனுப்பி வைத்தார். எனவேதான் அவர் உலக இரட்சகர், உலக மீட்பர். இந்த மெசியா மெசியா என்ற சொல்லை மூன்று நற்செய்தி நூல்கள் பயன்படுத்துகின்றன. மத்தேயு, மார்க்கு, லூக்கா ஆகிய மூன்று நற்செய்தி நூல்கள் பயன்படுத்துகின்றன. மெசியா என்றால் மீட்பர். அனைத்திலிருந்தும், அனைத்து தீங்குகளிலிருந்தும், அனைத்து தீமைகளிலிருந்தும், அனைத்து தொல்லைகளிலிருந்தும், நோய்களிலிருந்தும், பேய்களிலிருந்தும் நம்மை மீட்கக்கூடியவர். இது யூத கிறிஸ்தவர்களுக்கு நன்றாக புரிந்தது. ஆனால் கிரேக்க கிறிஸ்தவர்கள், புறவினத்து கிறிஸ்தவர்களுக்கு மெசியா என்ற சொல்லாட்சி புரியவில்லை. எனவே அவர்கள் புரிகிற ஒரு வார்த்தையை பயன்படுத்த வேண்டும் என்று நற்செய்தியாளர் யோவான் சிந்திக்கிறார். அவர் எங்கே நற்செய்தியை பரப்புவதற்காக சென்றார் என்று சொன்னால், எபேசு நகருக்கு சென்றார். எபேசு இப்பொழுது இருக்கக்கூடிய துருக்கி நகரிலே இருக்கிறார். நமது திருத்தந்தை பதினான்காம் லியோ நிசா திருச்சங்கத்தினுடைய ஆயிரத்தி எழுநூறாவது ஆண்டு கூட்டத்தை ஆரம்பித்து வைப்பதற்காக சென்ற பொழுது எபேசுவுக்கும் சென்று வந்திருக்கிறார். எபேசியருக்கு எழுதிய திருமடலை பவுல் எழுதுவதும் இந்த அங்கே இருந்த கிறிஸ்தவர்களுக்காகத்தான். இப்படி எபேசு திருச்சங்கம் என்று துருக்கியில் இருக்கிற அந்த எபேசு நகருக்கு சென்று புனித யோவான் நற்செய்தியை அறிவிக்கிறார். எனவே அப்பொழுது இருந்த யூதர்கள் அல்லாத கிறிஸ்தவர்களுக்கு, யூத கிறிஸ்தவர்கள் அல்லாத புறவினத்து கிறிஸ்தவர்களுக்கு, சரியாக சொல்ல வேண்டுமென்றால் கிரேக்க கிறிஸ்தவர்களுக்கு கடவுள் கிறிஸ்து யார் என்று சொல்ல வேண்டும். அப்பொழுது எந்த வார்த்தையை பயன்படுத்துவது என்று புனித யோவான் யோசிக்கிறார். அப்பொழுதுதான் அவர் வாக்கு என்ற சொல்லை பயன்படுத்துகிறார். யோவான் நற்செய்தி முதலதிகாரம் முதல் வசனம், தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, வாக்கு கடவுளோடு இருந்தது, வாக்கு கடவுளாயும் இருந்தது என்று ஆரம்பிக்கிறார். ஒன்று பதினான்கிலே வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். ஒன்று பதினெட்டு கடவுளை யாரும் கண்டதில்லை, கடவுளின் திருக்குமாரனும் அவருடைய நெஞ்சத்திற்கு நெருக்கமானவருமான இயேசு கிறிஸ்துவே தந்தையை நமக்கு வெளிப்படுத்தினார். மிக தெளிவாக இவர்தான் மெசியா, அந்த அர்த்தத்தை இங்கே சொல்ல வருகிறார். அப்பொழுது எபேசு நகரிலே யோவான் நற்செய்தி அறிவிக்க சென்ற பொழுது அப்பொழுது ஒரு லட்சம் கிரேக்க கிறிஸ்தவர்கள் இருந்தார்கள். ஒரு லட்சம் கிரேக்க கிறிஸ்தவர்கள். கிபி அறுபது எழுபது எண்பதுகளிலேயே ஒரு லட்சம் கிரேக்க கிறிஸ்தவர்கள். எனவே அவர்கள் புரிந்து கொள்ளுகிற வகையிலே தான் வாக்கு என்ற சொல்லை பயன்படுத்துகிறார். இந்த வாக்கு கிரேக்க தத்துவத்திலே ஆழமான அர்த்தம் உள்ளதாக இருந்தது. அதாவது கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு இடைநிலையாளர் அவர்தான் லோகோஸ், வாக்கு என்பதாகும். எனவே இந்த வார்த்தையை புனித யோவான் பயன்படுத்துகிறார். ஹிப்போலிட்டஸ் என்ற மெய்யியலார் சொல்லுவார், இந்த உலகத்திலே ஒரு எப்பொழுதும் மாறிக்கொண்டே இருக்கிறது, மாற்றம் இருக்கிறார். ஆனால் மாற்றத்தின் மத்தியிலும் சில மாறாத தன்மைகள் இருக்கின்றன. ஒரு உதாரணம், நெருப்பு எப்பொழுதும் சுடும், பனிக்கட்டி எப்பொழுதும் குளிரும், சூரியன் கிழக்கிலே உதிக்கும், மேற்கிலே மறையும். இப்படி மாறாத தத்துவங்கள் உலகத்தில் இருப்பதனால்தான் இந்த உலகிற்கு சில மாறாத்தன்மை இருக்கிறது. இல்லை என்றால் காலையிலே மனைவியாக இருப்பவர் மாலையிலே எப்படி மாறுவார்? அது எவ்வளவு பெரிய குழப்பமாக மாறிவிடும். எனவே இந்த மாறாத்தன்மை மாறும் உலகிலே இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு இந்த வாக்கு தான் காரணம், லோகோஸ் தான் காரணம் என்று கிரேக்க மெய்யியல் சொன்னது. எனவே இந்த மாறா தன்மை கொண்டவர் இவர்தான் இந்த மாறாத்தன்மையை உலகத்திலே நிலைப்படுத்துகிறார். அவர் கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே இருக்கக்கூடிய இடைநிலையாளர் என்று சொல்லப்பட்ட அந்த கருத்தை உள்வாங்கி அவர் வாக்கு என்ற சொல்லை இயேசுவுக்கு பயன்படுத்துகிறார். அதே சமயத்திலே அவர் பயன்படுத்துகிற இந்த கிரேக்க சொல் யூதர்களுக்கும் புரிய வேண்டும். அது புரியுமா என்று பார்க்கிற பொழுது பழைய ஏற்பாட்டை மொழிபெயர்த்த எழுபதின்மர் மொழிபெயர்ப்பு தார்க்கும்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. அந்த மொழிபெயர்ப்பு கடவுள் என்று பழைய ஏற்பாட்டிலே எந்தெந்த இடத்தில் வருகிறதோ அந்த இடத்திலெல்லாம் கடவுளின் வாக்கு என்று பயன்படுத்தியது. காரணம் என்ன என்று சொன்னால், பழைய ஏற்பாட்டிலே கடவுள் என்ற சொல்லை சொன்னால் அவர்கள் அழிந்து போவார்கள், சாவார்கள் என்று பழைய ஏற்பாட்டு மக்கள் கருதினார்கள். எனவே கடவுளின் வாக்கு என்று சொன்னது. எனவே இந்த வாக்கு என்பது பழைய ஏற்பாட்டிலே முக்கியமானது. குறிப்பாக கடவுளின் வாக்கு ஆற்றல் மிகுந்தது. ஒரு முறை கடவுள் கொடுத்து விட்டார் என்றால், வாக்கு கொடுத்து விட்டார் என்றால் அதை அவர் திரும்ப படம் பெற முடியாது. ஒரு உதாரணம், தொடக்க நூலிலே யாக்கோபு தன்னுடைய சகோதரனுக்கு வரவேண்டிய ஆசீர்வாதத்தை தன்னுடைய தந்தை இடமிருந்து ஏமாற்றி பெற்று விடுகிறான். அவர் ஆசீர்வாதத்தை கொடுத்து விடுகிறார், ஆனால் அதை திரும்ப பெற முடியவில்லை. அதுபோலதான் கடவுள் வானகம் உண்டாகட்டும் என்று சொன்னார், கதிரவன் உண்டாகட்டும் என்று சொன்னார், நீர்த்திரள் உண்டாகட்டும் என்று சொன்னால் அவை எல்லாம் உண்டாயின. அவை எவற்றையும் கடவுள் திரும்ப பெறவில்லை. எனவே இந்த வாக்கு என்பது மிக முக்கியமானது. எனவே அந்த வாக்கு தான் இயேசு கிறிஸ்து. எனவே அவருக்கு எபிரேய மொழி பேசுகிற மக்கள் மெசியா என்றும், எபிரேய மொழி பேசாத கிரேக்க மக்கள் அவருக்கு வாக்கு என்றும் பெயர் கொடுத்தார்கள். இது இரண்டும் ஒன்றுதான். இப்பொழுது நமக்கு இது என்ன செய்தியை சொல்கிறது என்று சொன்னால், அக்கடவுள் நம்மை மீட்கிறவர், நமது மீட்பர், நமது வாக்கு தந்தையிடமிருந்து வந்த வாக்கு. நான் உங்களை மீட்பேன், உங்களுடைய மகிழ்ச்சியை இந்த ஆண்டு இரட்டிப்பாக்குவேன், உங்கள் இதயம் விரும்புவதை உங்களுக்கு அருள்வேன், உங்கள் வீட்டிற்கு இன்று மீட்பு உண்டாயிற்று. இப்படி கடவுள் தருகிற வாக்கு எப்பொழுதும் நிலைத்திருக்கும். எனவே இந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கடவுள் என்று அருளுகிறார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ஆசீர்வாதம் தேவைப்படுகிறது. ஆசீர்வாதம் இல்லாமல் யாரும் வாழ்வது கடினம். எனவே இந்த இறை ஆசீர் என்பது நமக்கு கண்டிப்பாக தேவை. அத்தகைய இறை ஆசீரை தொடர்ந்து பழைய ஏற்பாட்டு நூலிலும் புதிய ஏற்பாட்டு நூலிலும் நாம் பார்க்கிறோம். குறிப்பாக பழைய ஏற்பாட்டிலே இணைச்சட்ட நூல், தொடக்க நூல், யோசுவா நூல் ஆகிய நூல்களிலே கடவுள் இந்த ஆசீர்வாதங்களை தருகிறார். இதிலே பழைய ஏற்பாட்டிலே அவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை ஒன்று, உன்னுடைய களையத்தில் அரிசி மாவு தீராமல் போவதாக. நம்முடைய களையத்தில் பானையில், அந்த காலத்தில் பானையில் தான் மச்சு வீட்டில் அரிசியை கொட்டி வச்சுருப்பாங்க. அந்த அரிசி தீர தீர கொட்டுகிற அளவிற்கு உங்களுக்கு வளமை இருக்க வேண்டும். அதே போல் உன்னுடைய மாடுகளுடைய ஈற்றுக்கள் பழுகி பெருகுவதாக. இப்படி பல ஆசீர்வாதங்களை பழைய ஏற்பாட்டிலே கடவுள் கொடுக்கிறார். அதை தொடர்ந்து நீ கடன் கொடுப்பாயே அன்றி நீ கடன் வாங்க மாட்டாய் என்று சொல்லுகிறார். எனவே பெரிய ஆசீர்வாதம். என்னுடைய தந்தை எங்களுடைய நான்கு அவருடைய நான்கு மகன்களுக்கும் சொன்னது, கடன் இல்லாத ஜீவியம் வாழுகிற ஆசீர்வாதம் மட்டும் நான் உங்களுக்கு தருகிறேன் என்று சொல்வார். எனவே கடன் வாங்காமல் வாழ வேண்டும். கடன் வாங்குகிறவர்கள் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள் என்று தெரியும். நீ கடன் கொடுப்பாயே அன்றி கடன் வாங்க மாட்டாய். நீ உயர்வாயே அன்றி நீ ஒருபோதும் தாழ மாட்டாய். உன் எதிரிகள் ஒரு வழியாக வந்தால் ஏழு வழியாக அவர்கள் ஓடிப்போவார்கள். இத்தகைய அனைத்து ஆசீர்வாதங்களையும் இந்த நாளிலே இங்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவருக்கும் திரு இருதய ஆண்டவர் கொடுப்பாராக. அதன் வழியாக நம்முடைய குறைகள் குறைந்து நிறைகள் வளர்ந்து மகிழ்ச்சியும் சமாதானமும் நிறைய கிடைக்க இயேசுவின் திரு இருதயம் தாமே நம்மை இந்த நாளிலே ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.